mayiladuthurai Kaveri கரை சின்ன மாரியம்மன் ஆலய வைகாசி உற்சவத்தை முன்னிட்டு சிம்ம வாகனத்தில் அம்மன் வீதி உலா விடிய விடிய நடைபெற்றது. வீடுகள் தோறும் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பெண்கள். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai Kaveri ஆற்றங்கரையில் ஸ்ரீ பிரசன்ன சின்ன மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு வைகாசி உற்சவம் கடந்த பதிமூன்றாம் தேதி பூச்சொரிதல் மற்றும் காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் இரண்டாம் நாள் திருவிழாவாக சிம்ம வாகனத்தில் அம்மன் வீதி உலா நேற்று இரவு நடைபெற்றது. பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் பல்வேறு வீதிகள் தோறும் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார். விடிய விடிய நடைபெற்ற வீதி உலாவின் போது பெண்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்தனர். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
மீனாட்சி, காமாட்சி, மீனாட்சி, திருப்பாச்சி, விசாலாட்சி.